களம் எட்டில் annamalaiய பொல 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 பொலன்னு பொளந்து கொண்டிருக்க, சாரி நம்ம முதலேருந்து போயிடலாம். அது வந்து ஒரு சின்ன ஒரு சின்ன தப்பு விட்டுட்டேன், அதனால் முதலேருந்து போகலாம். களம் எட்டில் அறிவுகெட்ட annamalaiயை, அரைவேக்காடு annamalaiயை, தத்தி annamalaiயை பொல பொலன்னு பொளந்து கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா முதல்ல இந்த தத்தி அரைவேக்காடு இதெல்லாம் நான் சொல்லாமல் விட்டுட்டேன், அதனால் அப்படி சொல்கிறேன். நேர்களுக்கு நான் ஏற்கனவே பல முறை டிஸ்க்ளைமர் சொல்லியிருக்கேன், நான் வேறு எந்த அரசியல் தலைவர்களையும் இவ்வாறு பேசுவதில்லை. இந்த தத்தியை மட்டும்தான் இப்படி பேசுகிறேன், வேறு வழி இல்லை. இது தத்தியாக இருக்குது. தத்தியாக இருக்கிறது மட்டும் இல்லை, தான் தத்தின்னு தெரியாமல் எல்லார்ட்டையும் போய் வம்புழுக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த அடிப்படையில் இந்த தத்தி annamalaiயை மட்டும் நான் அப்படி தான் பேசுவேன்னு சொல்லியிருந்தேன். இப்போ ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஏன் களம் எட்டில் பொல பொலன்னு பொழக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், ஆளுநர் உரை இப்பொழுது தமிழ்நாடு சட்டமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. ஆளுநர் உரையுடன் தமிழ்நாடு சட்டமன்ற கூட்டத்தொடர் இந்த ஆண்டிற்கான கூட்டத்தொடர் தொடங்கியது. இந்த தத்திக்கு ஆளுநருக்கும் கவர்னருக்கும் வித்தியாசம் தெரியல. ஆளுநரை கண்டித்து கவர்னர் வெளியேறினார்னு சொன்ன அறிவாளி தானே நீ, விடு, அதை நம்ம பற்றி ஏற்கனவே நம்ம பேசிக்கணும், வீடியோ போட்டிருக்கோம். இந்த லட்சணத்தில் இந்த தத்தி ஆளுநர் உரையில் இடம்பெற்றிருந்த அம்சங்களில் சில பொய் தகவல்கள் அப்படின்னு கிளம்புச்சு. கிளம்புன உடனே நம்ம டிஎன் ஃபேக்ட் செக் டீம் தம்பி ஐஎன் கார்த்திகேயன் அவர்கள் இப்போ அதனுடைய மிஷன் டைரக்டராக இருக்கார். டிஎன் ஃபேக்ட் செக் டீம்லேருந்து இந்த பொய்யை தோல் உரித்து, இதெல்லாம் இல்லை, எந்த பொய்யை, annamalai சொன்ன பொய்யை, annamalai சொல்கிறது பொய்யன்னு தோல் உரித்து ஒன்று போட்டாங்க. அதோட அமைதியாக போகலாம்ல, போய் திருப்பு வம்பிழுத்து இப்போ வாங்கி கட்டிக்கிட்டு இருக்கிறாப்புல. செம்ம கண்டென்ட்டு சுவாரஸ்யமாக இருக்கும், வீடியோவிற்குள் போகும். அது அது அப்புறம் இன்னொன்றுங்க முக்கியமாக அதையும் நான் சொல்லிடுறேன். வீடியோக்குள்ளே ஒரு புதிய கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்சிருக்காப்புல. அஞ்சு கோடி பேர் உத்தரப்பிரதேசத்துக்கு போவாங்களா, நாலு லட்சம் கோடி வருமானம் வருமா. அது ஒரு செம காமெடி இருக்குது, அந்த வீடியோவும் இருக்குது, நான் அதையும் காட்டுறேன். முழுமையாக வீடியோவை பாருங்கள். வீடியோவுக்குள் சொல்லுவோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. Tamil கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் எல்லாருக்கும் வந்து தமிழ் கேள்வியை பரிந்துரை செய்யுங்கள். இந்த வீடியோக்களை எல்லோருக்கும் எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு இன்னைக்கு இந்த வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ தமிழ்நாடு சட்டமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட ஆளுநர் உரையில் சில தகவல்கள் பொய் அப்படின்னு சொல்லி annamalai ஒரு லிஸ்ட்டு போட்டார். அதில் என்ன சொல்கிறார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னுயிர் காப்போம் அப்படின்னு ஒரு திட்டங்க. இந்த முதலமைச்சர், தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் கொண்டு வந்த ஒரு அற்புதமான திட்டம், இன்னுயிர் காப்போம் அப்படின்னு ஒரு திட்டம். இந்த திட்டம் வந்து இவங்க தொடங்கலை, இதை நாங்கள் தான் தொடங்கணும்னு சொல்கிறாங்க. இது ஒன்றிய அரசினுடைய திட்டம் அப்படின்னு சொல்லி annamalai ஒன்று சொல்கிறார். நீங்கள் annamalai பேசின வீடியோவே இருக்குது, நீங்கள் அந்த வீடியோவை பாருங்கள். அதுக்கப்புறம் அதில் எவ்வளவு தத்தியாக அறவே காட்டுத்தனமாக தம்பி உளறி இருக்காப்லேன்னு நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். நான் சொல்லலை, ஒன்றிய அமைச்சர், சாலை போக்குவரத்துறை அமைச்சர் யார், நிதின் கட்கரி சொன்ன எவிடன்ஸ் இருக்குது, அதோடு நான் பேசுகிறேன். முதல்ல நம்ம annamalai உளறல் அதை பாருங்கள்.
பொய் பத்து, தமிழக அரசு இன்னுயிர் காப்போம் திட்டம் நாட்டின் முன்னோடி திட்டம், இதுவும் பொய். மத்திய அரசு இரண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேயே கொண்டு வந்துட்டாங்க. விபத்துல யாராச்சும் மாட்டி இருந்தாங்கன்னா அவங்களை எடுத்துட்டு போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ண ஐந்தாயிரம் ரூபாய், நல்ல குடிமகன் குடிமகள் என்று ஐந்தாயிரம் ரூபாய் மத்திய அரசு கொடுப்பாங்க. அந்த திட்டம் மத்திய அரசு.
பார்த்துட்டீங்களா என்ன சொல்கிறாப்புல நம்ம அறவேக்காடு annamalai? இந்த மாதிரி வந்து இன்னுயிர் காப்போம் திட்டம் என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலேயே, அதாவது இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேயே ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடியே மத்திய அரசு ஒன்றிய அரசு கொண்டு வந்துடுச்சு. அந்த திட்டம் தான் இது, நல்ல சமாரிட்டன் அப்படிங்கிற திட்டம் அப்படின்னு சொல்கிறாப்புல. இப்போ இந்த ரெண்டு திட்டத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. நல்ல சமாரிட்டன் அப்படின்னு ஒன்றிய அரசு ஒரு திட்டம் கொண்டு வந்துச்சு. அது என்னென்னா, சாலையில் யாரோ விபத்தில் அடிபட்டு இருக்கிறாங்க, ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு அப்படின்னா அவங்களை தூக்கிட்டு போய் பக்கத்தில் இருக்கக்கூடிய மருத்துவமனையில் சேர்த்தால், இப்போ நீங்கள் கொண்டு போய் சேர்க்குறீங்கன்னு வைங்க, சேர்த்ததுக்கு உங்களை பாராட்டி வெரி குட், நீங்கள் உங்கள் வேலையெல்லாம் விட்டுட்டு நீங்கள் ஒரு உதவி செஞ்சுருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, ஒன்றிய அரசு நல்ல குடிமகன் நல்ல குடிமகள் அப்படின்னு சொல்லி ஆணுக்கோ பெண்ணுக்கோ ஒரு ஐயாயிரம் ரூபாய் பரிசு கொடுப்பாங்க. இதுதான் ஒன்றிய அரசு கொண்டு வந்த திட்டம். இதுக்கு பேர் நல்ல சமாரிட்டன் திட்டம் அப்படின்னு. ஆனால் தமிழ்நாடு அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய இன்னுயிர் காப்போம் திட்டம் என்பது கொண்டு போய் சேர்த்தவனுக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கறது இல்லை, கொண்டு போய் சேர்த்தவனுக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கறது இல்லை. சேர்ந்துருக்காங்கல்ல, அவங்க ஏழைப்பாளையாக இருப்பாங்க, கஷ்டப்பட்டவங்களா இருப்பாங்க. பக்கத்தில் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் ஒரு வேளை இல்லைன்னு வைங்க, ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்த்துட்டாங்கன்னு வைங்க, என்ன பண்ணுவீங்க? அப்போ அதுக்கு காசு வேணும்ல. அப்போ தமிழ்நாடு அரசு என்ன செஞ்சுது அப்படின்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஏராளமான மருத்துவமனைகள், அந்த மருத்துவமனைகள் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் உள்ளிட்ட மருத்துவமனைகளோடு ஒரு ஒப்பந்தம் போட்டு யார் வந்தாலும் முதல்ல நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு அவங்களுக்கான கட்டணம் இருக்குல்ல, ஃப்ரீ. ஃப்ரீன்னா அரசு கொடுக்கும். புரியுதா உங்களுக்கு? ஒரு லட்ச ரூபாய் வரைக்கும் ஃபஸ்ட் எய்ட் இப்போ உடனே போய் அதில் ஏகப்பட்ட சிகிச்சைகளை அடிக்கிருக்காங்க. இந்தந்த சிகிச்சைகளுக்கெல்லாம் என்ன கிடையாது, நீங்கள் அந்த வந்திருக்கிறவர்கிட்ட, ஏன்னா அவரே அடிபட்டு வந்திருப்பார், அவர் யார் என்னன்னே தெரியாது, அவர்கிட்ட காசு இல்லை அப்படிங்கிறதுக்காக ட்ரீட்மெண்ட் பண்ணாமல் போயிடக்கூடாது. அப்போ ஒரு உயிர் காப்பாற்றப்படணும் அப்படிங்கிறதுக்காக அவருக்கு லட்ச ரூபாய் மதிப்பிலான சிகிச்சையை அரசு ஏற்றுக்கொள்கிறது, தனியார் மருத்துவமனையில் கூட. இப்போ இவங்களுக்கு முதல்ல அதை செஞ்சிடணும். இதுக்கு பேர் இன்னுயிர் காப்போம் என்ற திட்டம். இது எவ்வளோ அழகான திட்டம். இந்த திட்டத்தை தமிழ்நாடு அரசு கொண்டு வந்துட்டு நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம் ஒரு பயனியர் திட்டம்னு சொன்னால், இந்த தத்தி கொண்டு போய் சேர்த்தவங்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குறதையும் இதையும் ஒன்றுன்னு சொல்லி நாங்கள் தான் கொண்டு வந்தோம்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? இப்போ இதை எடுத்து நம்ம தம்பி ஐயன் கார்த்திகேயன் என்ன பண்ணுறாரு, மிஷன் டைரக்டர் டிஎன் ஃபேக்ட் செக்கோட அவர் வந்து அவங்க டீம் வந்து இது இல்லைங்க, இதில் வந்து சொல்லப்பட்ட annamalai சொன்ன குற்றச்சாட்டு பொய், இதை பாருங்கள், இந்த திட்டம் வேறு இந்த திட்டம் வேறேன்னு எடுத்து சொல்கிறாங்க. எடுத்து சொன்னால் என்ன செய்யணும்? அப்படியாப்பா நான் தெரியாமல் சொல்லிட்டேன் அப்படின்ட்டு போகணும்ல.
T N fact check team வந்து முரசொலியை தாண்டி மற்ற செய்திகளையும் பார்க்கட்டும், அறிவை வளர்க்கட்டும். ஆனால் annamalaiக்கு ஆனால் பேச்சுக்கு மட்டும் குறை இல்லை தம்பி உனக்கு. அடேங்கப்பா, அறிவு உனக்கு இருக்கா தம்பி? முதல்ல உன் கட்சி பேரையே ஒழுங்கா சொல்லலையே நீ. பாரதி ராஜா கத்தின்னு சொன்னவன் தானே நீ. பாரதிய ஜனதா கட்சியை பாரதி ராஜா கத்தி, கத்தி கட்சின்னு கூட சொல்ல, பாரதி ராஜா கத்தி ம் அப்படி சொன்ன புத்திசாலி. ம் நம்ம அந்த புத்திசாலி விடுவோம், நிறைய பார்த்துட்டோன்னு வைங்க. நம்ம அடிச்சும் பார்த்தாச்சு அப்படின்னு ஒரு படத்தில் சொன்ன மாதிரி annamalai எல்லாம் பண்ணி பார்த்தாச்சு. ஆனால் தம்பி திருந்துற மாதிரி இல்லை, விட்டுருங்க. இப்போ இப்படி நீங்கள் முரசொலியை தவிர மற்றதையும் படிங்கன்னு அந்த டீமுக்கு அட்வைஸ். ரைட். இப்போ நம்ம என்ன சொல்கிறோம், ஒருவேளை இப்போ ஒரு பார்வையாளர்களாக உங்களுக்கு சார் ஒன்றிய அரசு ஏற்கனவே இந்த மாதிரி ஏதாவது திட்டம் போட்டிருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்றிய அரசு ஒரு திட்டத்தை கொண்டு வர்ற ஐடியாவில் இருக்குது, இன்னும் இம்ப்ளிமெண்ட் பண்ணப்படல. தமிழ்நாட்டில் ஏற்கனவே இம்ப்ளிமெண்ட் பண்ணியாச்சு, முதல்ல நம்ம தான் அதை பண்ணியிருக்கிறோம். நம்மை காக்கும் நாற்பத்தெட்டு அப்படின்னு ஒரு திட்டத்தை ஒன்றிய அரசு வைக்கிறாங்க. அது என்ன திட்டம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம கொண்டு வந்தது இருக்குல்ல, எது இன்னுயிர் காப்போம் திட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அறுநூற்றி நாற்பது ஹாஸ்பிட்டல்ஸ், அதில் கிட்டத்தட்ட நானூற்றி இருபத்தி ரெண்டு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ், இரநூத்தி பதினெட்டு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ். இந்த இடங்களில் விபத்தில் அடிபட்டு போய் சேர்ந்தவங்களுக்கு கிட்டத்தட்ட எண்பத்தி ஒரு வகையான சிகிச்சைகள் இந்த நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ளே என்ன செய்யலாம், நீங்கள் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் பண்ணிடலாம். அதுக்கு அரசு ரூபா கொடுத்துருங்கிற திட்டம். இதே மாதிரி ஒரு திட்டத்தை இப்போ நம்ம கொண்டு வந்ததுனால அவங்க யோசிச்சிருக்காங்கன்னு வேணால் சொல்லலாம். யார்? ஒன்றிய அரசு. ஆனால் அதை இன்னும் இம்ப்ளிமெண்ட் பண்ணப்படவில்லை. யார் சொல்கிறா? நான் சொல்கிறேன்னா இல்லை. நான் ஸ்க்ரீனில் ஒரு டீட்டெயில் காட்டுறேன். நண்பர் பூதம் அவர்கள் அவருடைய ட்விட்டர் பேஜில் போட்டிருக்கக்கூடிய செய்தி இது. ராஜ்யசபாவில் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் ஒரு கேள்வி எழுப்புகிறார். என்ன கேள்வி எழுப்புகிறாரு? அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு போன ஏப்ரலில் பதில் சொல்லப்பட்டிருக்கிறது நிதின் கட்கரி சாலை போக்குவரத்துறை அமைச்சரால். Whether victims of road accidents on national highways are provided free medical treatment by government and if so the details thereof அப்படின்னு சொல்லி என்ன மாதிரியான டீட்டெயில்ஸ்லாம், என்ன மாதிரியான சிகிச்சையெல்லாம் கொடுப்பீங்கிற கேள்விக்கு பதில் சொல்லுங்கன்னு கேட்குறாரு. இதுக்கு அவர் பதில் சொல்றாரு, has envisaged a cashless treatment hospitalisation of the victims for the first forty eight hours. N H A I, National Highway Authority of India, has invited bids under evaluation. அதாவது இது தொடர்பாக நாங்கள் என்ன செஞ்சுருக்கிறோம், திட்டம் ஒன்று இருக்குது, அது பரிசீலனையில் இருக்கிறது, இன்னும் எதுக்கு வரல, செயல்பாட்டிற்கு வரவில்லை. இது சொன்னது யாரு? நிதின் கட்கரி, அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. ஆனால் நம்ம தத்தி annamalai என்ன சொல்கிறாப்புல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலேயே ஒன்றிய அரசு இந்த திட்டத்தை கொண்டு வந்துடுச்சுன்னு ஒரு புருடா விடுறாப்புல. சரி, இப்போ இந்த கேஷ்லெஸ் சிகிச்சை திட்டம் அப்படிங்கிறது ஏதாவது வருமா அப்படின்னு யார்கிட்ட கேட்குறாங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த ஆண்டு. இப்போ உங்களுக்கு உடனே ஒரு டவுட் வரும், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தானே, அதுக்குள்ளே ஒருவேளை அமல்படுத்தியிருந்தா அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரியில் ஒன்றிய அரசினுடைய நெடுஞ்சாலைத்துறையினுடைய செயலாளர் அனுராக் ஜெயின் அவர்கிட்ட இந்த கேள்வி முன்வைக்கப்படுகின்ற பொழுது அவர் சொன்ன பதில், இது ப்ராசஸில் இருக்குது அப்படின்னு அவர் ஒரு பதில் கொடுக்குறாரு. இப்போ போக்குவரத்து துறையினுடைய நெடுஞ்சாலைத்துறையினுடைய செயலாளர் செக்ரட்டரி, அதாவது அமைச்சர் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர், இவர் அரசு அதிகாரி, இவர் தான் இவர் தான் பெரிய பொறுப்பு. இவரும் சொல்கிறாரு, நீங்கள் அவர் சொன்னதையும் நீங்கள் கேளுங்க, நீங்கள் வீடியோவே பாருங்கள், நீங்கள் வீடியோ பாருங்கள்.
And we are also working on a cashless golden hour treatment scheme with insurance schemes. Hopefully in the next few months it should be out for public consumption. They have more or less agreed and we, we are in the final stages of drafting that scheme. So emergency care also becomes very important. So we are trying to address that.
பார்த்துட்டீங்களா? அப்போ ஒன்றிய அமைச்சர் நாடாளுமன்றத்தில் மாநிலங்களவையில் சொல்லுகிறார் இந்த திட்டம் இன்னும் செயல்பாட்டுக்கு வரலன்னு. போக்குவரத்து துறை செயலாளர் சொல்லுகிறார் இந்த திட்டம் இன்னும் செயல்பாட்டுக்கு வரவில்லை, விரைவில் வரும்னு. ஆனால் இந்த தத்தி annamalai என்ன பண்ணுறாரு, இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேயே வந்துருச்சு. எங்கே வந்துச்சு? ஏன் இந்த புருடா, ஏன் இந்த பொய்? அப்போ தமிழ்நாடு அரசு கொண்டு வந்த எல்லா திட்டத்துக்கும் ஸ்டிக்கர் ஓட்டுற வேலை, லேபிள் ஓட்டுற வேலையை பார்க்குறிய தம்பி annamalai, உனக்கு கொஞ்சம் கூட கூச்சம் இல்லையா, வெட்கம் இல்லையா, இல்லை அறிவு இல்லையா? நானும் சொல்கிறேன், முதல்ல நீ போய், நான் உன்ட்ட எத்தனை வாட்டி சொல்லிக்கேன் தம்பி, முதல்ல நீ குட் பாயாக இருக்கணும், சேட்டை பண்ணக்கூடாது, நல்ல பிள்ளையாக இருக்கணும். சின்ன வயசுலேயே பெரிய பொறுப்பு கொடுத்துட்டாங்கன்னா அங்கேயும் இங்கேயும் ஓடக்கூடாது, விளையாடக்கூடாது. முதல்ல நான் என்ன சொல்கிறேன், ஏதாவது நல்ல ஸ்கூலுக்கு போய் டிசிப்ளினாக படிச்சுட்டு வா. ம் ஆளுநருக்கும் கவர்னருக்கும் என்ன வித்தியாசம் இருக்குதா? இருக்குதா தம்பி? ஆ, அதெல்லாம் படிச்சுட்டு வா. ஆளுநரும் கவர்னரும் ஒன்று தான், ஆளுநரும் ஆளுநரும் ஒன்று தான். உனக்கு அதே சொல்ல வேண்டியிருக்க, ஆளுநரை கண்டித்து ஆளுநர் வெளிநடப்பு செய்தான்லாம் நீ பேசுகிற. இப்போ இப்படிலாம் இருந்தால் நாங்கள் என்ன பண்ணுறது சொல்லு? இப்போ எங்களுக்கு சில பேர் ஜாலியாக இருக்குது. இப்போ நீ பண்ணுற காமெடிலாம் பார்க்கும்போது ஜாலியாக இருக்குது, சிரிப்பாக வருது, நிறைய கண்டென்ட்டும் கிடைக்குதுன்னு வச்சுக்கேன், அது வேறு. ஆனால் இப்படியே சில சமயம் இரிட்டேட்டாக இருக்குது. நீ கொஞ்சம் என்ன பண்ணிடுற, இந்த வீட்டிலே பிள்ளைகள் சேட்டை பண்ணும்போது சில சமயம் ஜாலியாக இருக்கும். ரொம்ப சேட்டை பண்ணிச்சுன்னா என்ன பண்ணுவோம், எரிச்சல் ஆயிரும்ல. அந்த மாதிரி நீ வந்து கொஞ்சம் இந்த மாதிரி ஏதாவது சேட்டை பண்ணினா ஓகே, குட் பாயாக இருக்கணும், சரியா? அப்புறம் நீ பாரு, இந்த காமெடி வேறு பண்ணியிருக்கிற, என்ன பண்ணியிருக்கிற, உத்தரப்பிரதேசத்துக்கு அஞ்சு கோடி பேர் போவாங்க, நாலு லட்சம் கோடி வருமானம் கிடைக்கும். எப்படி அஞ்சு கோடி பேர் நாலு லட்சம் கோடினா ஒரு ஆள் கிட்டத்தட்ட எண்பதாயிரம் ரூபாய். எண்பதாயிரம் ரூபா கொண்டு போய் உண்டியலில் போட போகிறானா அப்படின்னா அப்படி இல்லை. அது annamalai அதிலே பதில் சொல்லிட்டாப்ல. ஆட்டோ ஓட்டுறவங்க, பூ விற்கிறவங்க, இவங்க மூலம்லாம் கிடைக்குமா? எது ஒரு ஆள் அயோத்திக்கு போயிட்டு வர்றதுக்கு எண்பதாயிரம் ரூபாயா செலவு? இங்கேருந்து போகிறவங்க கூட அப்படியே நின்றுவான். நீங்கள் annamalai பேசின அந்த வீடியோ பாருங்களேன், நீங்கள் நீங்கள் பாருங்கள், அதுக்குள்ளே ஒரு கேள்வி இருக்கு, நான் அதுக்கு வர்றேன், நீங்கள் பாருங்கள்.
இந்த அஞ்சு கோடி பேர் அயோத்தியாவுக்கு போறனால உத்தரப்பிரதேசத்திற்கு அதன் மூலமாக வரக்கூடிய வருமானம் நான்கு லட்சம் கோடி.
பார்த்துட்டீங்களா? ஆ, எப்படி அஞ்சு கோடி பேர் போவாங்க, நாலு லட்சம் கோடி வருமானம். இது தமிழ்நாடு பட்ஜெட்டை விட ஜாஸ்தி. சரி தம்பி, நான் என்ன கேட்கேன், இப்போ ஒரு ஒரு உதாரணத்துக்கு வச்சுக்கோ, எண்பதாயிரம் ரூபாய் எடுத்துகிட்டு போகிறார் ஒரு ஆள். ஒரு லட்சம் ரூபாயை தமிழ்நாட்டிலேருந்தோ கேரளாலேருந்தோ ஒருத்தர் எடுத்துக்கிட்டு உத்தரப்பிரதேசம் போகணும்னு முடிவு பண்ணுறாருன்னு வச்சுக்க தம்பி. இந்த ஒரு லட்ச ரூபாய் அவருக்கு வேணும்ல, அது எங்கேருந்து கிடைக்கும்? எங்கேருந்து கிடைக்கும்? ஏதாவது நீங்கள் பாஜகவிற்கு வாங்கினீங்களே ஃபண்டு, தேர்தல் நிதி, அதை பிரித்து எல்லாருக்கும் ஆளுக்கு கொஞ்சம் கொடுப்பீங்களா? அதுலேருந்து கிடைக்குமா? எதுலேருந்து கிடைக்கும்? பிஎம் கேர் ஃபண்டுன்னு வாங்கி கணக்கே சொல்லாமல் வச்சுருக்கீங்களா? அதை ஏதாவது ஆளுக்கு கொஞ்சம் கொடுப்பீங்களா? அப்போது இங்கிருந்து கிளம்பி உத்தரப்பிரதேசத்துக்கு அஞ்சு கோடி பேர் போகிறானே வச்சுப்போம். போய் அவன் அவன் வந்து இந்த காசெல்லாம் அங்கே ஆட்டோ ஓட்டுறவங்களுக்கு, அங்கே லாட்ஜில் தங்குறாங்க, ஹோட்டலில் சாப்பிடுவாங்க இல்லையா, கோயிலுக்கு போவாங்க, கோயிலில் உண்டியலில் போடுவாங்க, ஒரு பூ வாங்குவாங்க, எல்லாம் நீ சொல்கிறது எல்லாம் கரெக்டு, ஷாப்பிங் போவாங்க, இதெல்லாம் வச்சுக்கிடும் ஒரு வாதத்துக்கு. இதுக்கு காசு வேணும்ல தம்பி. அதுக்கு காசு வேணும்னா என்ன செய்யணும் தெரியுமா? தொழில் வளர்ச்சி இருக்கணும், தொழில் நடக்கணும், வேலை இருக்கணும். இப்போ வேலைக்கு போகிறாருன்னா வேலைக்கு போகிறவர்கிட்ட சம்பளம் இருக்கும், தொழில் செய்கிறாருன்னா தொழில் நடத்துகிறவர்கிட்ட தொழில் மூலம் வருமானம் வரும். அப்போ தொழில் நடந்தால் தான் வருமானம் வரும். வருமானம் வந்தால் தான் எங்கே போக முடியும்? ஒரு கோயில் குளத்துக்கு போகலாம், ஒரு சுற்றி பார்க்க போகலாம், ஒரு லீவில் எங்கேயாவது பிள்ளைகளை விட்டுட்டு வெளியில் போகலாம். கரெக்டாக? இப்போ நான் என்ன கேட்குறேன், இந்த வருமானத்தை கொண்டு வர்றதுக்கு நீங்கள் இந்த பத்து வருஷத்தில் என்னத்தை ம் என்ன கிழிச்சிருக்கீங்கன்னு நான் கேட்குறேன். சொல்லு. ம் பேசு தம்பி, பதில் சொல்லு. ஆளும் சைஸும். ஆ அப்போ பத்து வருஷத்தில் எல்லா தொழிலும் போச்சு, தொழில் முடக்கம், விவசாயிகள் போராடுறான், ஜிஎஸ்டியை கொண்டு வந்து டிமானிட்டைசேஷனை கொண்டு வந்து தொழில் எல்லாத்தையும் காலி பண்ணியாச்சு. டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு ஏறிக்கிட்டே இருக்குது. கோயம்புத்தூர் திருப்பூரில் எக்ஸ்போர்ட் தொழில் போச்சு. அவன் எல்லாம் எங்கே வந்திருக்கிறாங்க? எல்லாம் பங்களாதேஷ்லேருந்து இங்கே எக்ஸ்போ இங்கே இம்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் இன்றைக்கி டிஷர்ட்டை. இங்கேருந்து பங்களாதேஷுக்கு எக்ஸ்போர்ட் பண்ண காலம் போய் இப்போ பங்களாதேஷ்லேருந்து டிஷர்ட்ஸ் இங்கே இம்போர்ட் ஆகுது. எல்லா தொழிலும் முடங்கி போய் கிடக்குது. உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிறவன், நான் என்ன கேட்குறேன், அதெல்லாம் சரி தம்பி, இவ்வளவு வக்கனையாக பேசுறிய, உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிறவனும் பீகாரில் இருக்கிறவங்க மத்திய பிரதேசத்தில் இருக்கிறவன் எதுக்கு வேலை தேடி தமிழ்நாட்டுக்கு வர்றான்? இந்த நாலு லட்சம் கோடி நிதியை அங்கேயே உருவாக்கலாம்ல. உத்தரப்பிரதேச அரசுக்கு வருமானம் வருமா? வருமானம் எங்கேருந்து வரும்? அங்கே தொழிற்சாலையை உருவாக்க சொல்லி பார்ப்போம். அவன்லாம் ஏன் வேலை தேடி இந்த சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனில் போய் காலையில் நில்லு, அவ்வளோ பேர் இங்கே வர்றான். எதுக்கு வேலைக்கு வர்றான்? ஏன் வர்றான்? ஆ அப்போ வேலை வாய்ப்பு எங்கே இருக்குது? தமிழ்நாட்டில் இருக்குது. அப்போ தமிழ்நாட்டில் வந்து வேலை பார்த்து தமிழ்நாட்டில் சம்பாதிச்சுக்கிட்டு இந்த காசை தூக்கிட்டு உத்தரப்பிரதேசத்தில் கொண்டு போய் என்ன செய்வாங்க? பூக்காரம்மா, ஆட்டோக்காரன்னாச்சி, ஹோட்டலு, டீ கடைன்னு கொடுப்பாங்களாம். அதை வச்சு பார்த்தீர்களா உத்தரப்பிரதேசம் பொருளாதாரத்தில் உயர்ந்த மாநிலமாயிட்டு நீ சொல்லுவான். ஏண்டா அறிவு கெட்ட அப்படின்னு மக்கள் கேட்க மாட்டாங்களா? நான் ஒருபோதும் எல்லை மீற மாட்டேன் அப்படின்னு கேட்க மாட்டாங்களா? இல்லையா? கேட்பாங்க. அல்ல, திருப்பி சொல்கிறேன், குட் பாயாக இருக்கணும், சேட்டை பண்ணக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது. வீட்டில் திட்ட மாட்டாங்களா? இப்படி பொய்யா புள்ளிட்டாலே வீட்டில் திட்ட மாட்டாங்களா? தம்பி உன்னால் அவமானமாக இருக்குது, ஏன் இப்படி பாரு, ஆளுநரை கண்டித்து ஆளுநர் வெளியேறினார்னு நீ சொல்றியே, அன்னைக்கு வீட்டிலலாம் சிரிக்கலையா, சத்தம் போடலையா, ஏன் இப்படி உளறிட்டு வந்த, உன்னாலே அவமானமாக இருக்குன்னு கேட்கலையா அவங்க வீட்டில்? ம், நல்ல பிள்ளையா இருக்கணும். தாடிலாம் வளர்த்த உடனே நீ வந்து பெரிய பையன் ஆகிட்டேன்னு நினைக்கக்கூடாது, சரியா? குட் பாய், ஓகே, சேட்டை பண்ணக்கூடாது, ஓகேவா? என்னத்தை சொல்லேன்னு தெரில, பார்க்க பாவமாக இருக்குங்க, சில சமயம் பார்க்க பாவமாக இருக்குது அந்த பையனை. சின்ன வயசில் பெரிய பொறுப்புகளுக்கு போகும்போது வரக்கூடிய சிக்கல்கள் இது. ஆடிட்டு இருக்கிறாப்புல. ரைட், ஓகே, எனிவே annamalai திருந்துங்க, அவ்வளோதான் சொல்லுவேன், வேறு என்ன சொல்கிறதுன்னு தெரில. திருந்துனீங்கன்னா நல்லது, நீங்கள் திருந்தினா உங்களுக்கு நல்லது, நீங்கள் திரு திருந்தலைன்னா தமிழ்நாட்டுக்கு நல்லது. ஏன்னா இவ்வளோ தத்தியா நீங்கள் இருக்கிற வரைக்கும் பாஜக தமிழ்நாட்டில் வளராது. ஸோ ரைமிங்காக இருக்கா? annamalai திருந்தினா அண்ணாமலைக்கு நல்லது, annamalai திருந்தாவிட்டால் தமிழ்நாட்டிற்கு நல்லது. ஸோ அப்படி அப்படி பார்த்தா உள்ளபடி ஒரு சுயநலமாக சிந்திக்கணும்னா annamalai திருந்தாமல் இப்படியே இருக்கிறது தான் நல்லது அப்படின்னு தோணுது. பார்ப்போம். தமிழ் கேள்வியை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள். மக்களுக்கு உண்மையை எடுத்துச் சொல்லுவோம், உலகிற்கு உறக்கச் சொல்லுவோம். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.